தேனி வாசவி கிளப் வாசவி வனிதா கிளப் சார்பில் அம்மாவிற்கு கௌரவம் என்னும் தாய்மார்கள் பாலூட்டும் அறை திறப்பு விழா 10ஆம் தேதி மதியம் 12 மணி 30 மணி அளவில் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் நடைபெற்றது. தேனி அருகே வீரபாண்டி அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவிலில் தேனி வாசவி கிளப் மற்றும் வாசவி வனிதா கிளப் சார்பில் அம்மாவிற்கு கௌரவம் என அழைக்கப்படும் தாய்மார்களை போற்றும் விதமாக தாய்மார்கள் பாலூட்டும் அறை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வாசவி கிளப் தலைவர் பாலகண்ணன், வாசவி வனிதா கிளப் தலைவி நாககௌரி தலைமை வகிக்க, வாசவி கிளப் செயலாளர் SARAVANAN, இன்டர்நேஷனல் வாசவி கிளப் அடிஷனல் பொருளாளர் லால் பகதூர் சாஸ்திரி, ஆரிய வைசிய மகாசபை மாநில தலைவர் ராமசுப்பிரமணியன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, இன்டர்நேஷனல் வாசவி கிளப் PRO Lakshmi Balaji குத்துவிளக்கேற்றி வைத்து தாய்மார்கள் பாலூட்டும் அறையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரும், திட்ட தலைவரும், தாய்மார்கள் பாலூட்டும் அறை உபயதாரருமான ஸ்ரீவித்யா பாலாஜி சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஜோன் சேர்மன் சுவாதி ஸ்ரீ சரவணகுமார், வாசவி கிளப் முன்னாள் தலைவர்கள் சத்யநாராயணன், சேகர், ராம்குமார், நாகராஜன், தேனி அல்லிநகரம் ஆரிய வைசிய மகாசபை தலைவர் ராமச்சந்திரன், வாசவி கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பாலாஜி, கண்ணன் மற்றும் வாசவி வனிதா கிளப் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் இந்து அறநிலைத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.